ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்பா தம்பி எல்லாருமே கணக்கம்பட்டி சற்குரு ஜீவ சமாதிக்கு தான் பார்க்க போனோம். காலையில் அஞ்சு மணிக்கு தான் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான கூட்டமாக இருந்துச்சு. அங்கே உள்ள திங்ஸ் எல்லாமே பார்த்து வாங்கினோம். அங்கே வந்து சர்க்குரு போட்ட டாலர், சர்க்குரு சர்க்குரு போட்ட கயிறு, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் இருந்துச்சு. ஹரிக்கும் அப்பாவுக்கும் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் நான் நானும் அம்மா வாங்கிட்டோம். நிறைய ரிங்ஸு, டாய்ஸு இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அங்கே வந்து முடவாட்டுக்கால் சூப் அப்படி வந்து குடித்தோம். அந்த முடவாட்டுக்கால் சூப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எல்லா நோய்களையுமே தீக்குமா அந்த முடவாட்டுக்கால் சூப். அதை குடித்தோம். காலையில் குடித்ததுக்கும் குடித்ததுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜில்லுன்னு இருந்து காலையில் சுட சுடுன்னு குடித்தது அவ்வளோ டேஸ்ட்டு. தம்பி மட்டும் வேணான்னு சொல்லிட்டான். அதோட அவனுக்கு மட்டும் இது சுக்குமல்லி காப்பி வந்து வாங்கி கொடுத்தோம்.
முன்னாடி போ.
அப்புறம் வந்து அப்பா வந்து அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை கொடுத்தாங்க. நாங்கள் எப்போ வந்தாலுமே அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை கொடுத்துருவோம். எப்போவுமே வந்தாலும் அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அவர் வாழ்ந்த வீடு பார்த்தோம். அப்புறம் வந்து அவர் வாழ்ந்த தியானம் பண்ண அவர் வந்து தியானம் பண்ண வீடு இது பார்த்தோம்.
அதை அப்படியே காட்டுங்க.
அது ஒரு வீடு மாதிரி இருந்துச்சு.
பேரை ஃபோன் நம்பர் போட்டோன்னு ஓடியாந்துருது.
தியானம் பண்ண இடம் இதெல்லாமே பார்த்தோம். அப்புறம் வந்து அம்மா வந்து ரெண்டு விளக்கு போட்டாங்க. ரெண்டு விளக்கு போட்ட பிறகு அங்கே வந்து அன்னதானம் வந்து ஏழு மணிக்கு தான் போடுவாங்களாம். அதனால அன்னதானம் ப இது சாப்பிட போகலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்பா.
சரி, இந்த இதை மட்டும் வீடியோ எடுத்து ஒரு வீடியோ போட்டு விடும்.
அதோட ஏழு மணிக்கு அன்னதானம் சாப்பிட்டோம். ஏழு மணிக்கு அன்னதானம் சாப்பிட்டப்ப இட்லி வச்சு தேங்காய் சட்னி சாம்பார்லாம் வச்சாங்க. நானும் அம்மாவும் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைல் போட்டிருந்தோம். நான் தான் அம்மாவோட சொன்னேன், அம்மா இது ஹேர் ஸ்டைல் ஒரே மாதிரி போடுவோமா அப்படின்னு. சரிடா போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட பண்ணிட்டு ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஹரி எல்லாமே வாங்க கேட்டிருந்தேன்.
ஓ.
அதோட நான் அவனுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தோம். அவன் இந்த கையில் வச்சு சாப்பிட்டாங்க பார்த்தீங்களா, ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்குறவங்க சர்க்குருவின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். எங்கள் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பரதநாட்டியம் ஆடுவாங்க.
நான் போட்டு மே மாசம் நான் ட்ரெயின் புக் பண்ணவே இல்லை. அதுக்குள்ள வரேன் வரேன்னுச்சு. அப்புறம் இஎல் சரண்டர் கொடுக்கவும் வரமாட்டேன்ட்டு. யாருக்கு? அவங்க வீட்டுக்காருக்கு. இஎல் சரண்டர். ஆ ஓகே.